ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இட்டியாஸு, ரெண்டு ஓனரு. டீ போர்டு ஒன்று டீ டீ போர்டு பண்ணிக்கலாம், ஓன் போர்டு ஒன்று ஓன் போர்டு பண்ணிக்கலாம். சரண்டரில் இருக்குது. ஒரு ஏழரை வந்தால் குத்தரலாம். வண்டி சுத்தமாக இருக்கும், எந்த வேலையும் இருக்காது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுறவங்க nine six double seven double five nine seven two eight number. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இட்டியாஸு, ரெண்டு ஓனரு. டீ போர்டு ஒன்று டீ டீ போர்டு பண்ணிக்கலாம், ஓன் போர்டு ஒன்று ஓன் போர்டு பண்ணிக்கலாம். சரண்டரில் இருக்குது. ஒரு ஏழரை வந்தால் குத்தரலாம். வண்டி சுத்தமாக இருக்கும், எந்த வேலையும் இருக்காது. வண்டி நல்லா சுத்தமாக இருக்கும். கான்டாக்ட் பண்ணுறவங்க nine six double seven double five nine seven two eight number.